Don't know if you know this too. I'd rather be right here with you.
இப்போ நான் சியோலில் இருக்கிறேன். சியோலில் வந்து எப்படின்னு சொன்னால் காலம் எழும்பி இப்போ வந்து நான் வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நான் வந்து பவுண்ட்ஸில் தான் கொண்டு வந்திருந்தேன். நான் அப்போ இங்கத்து நாட்டு காசுக்கு மாற்றி நாங்கள் இப்போ செலவு செய்யலாம். இப்போ வந்து நாங்கள் காலமை வந்து ஒரு பேலஸ் ஒன்றை பார்க்க போகிறோம். இந்த பேலஸுக்கு பார்க்க போய்க்க வந்து இப்போ மெட்ரோ எடுத்து இப்போ சங்ஸ் ஒன்ற இடத்துக்கு போகணும் வந்து இப்போ நாங்கள் இப்போ மெட்ரோவுக்காக நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இப்போ இங்கே என்னென்னு சொன்னால் மெட்ரோ சிஸ்டம் வந்து நல்ல கனெக்டடாக செய்து வச்சிருக்கேன். அதாவது வந்து இப்போ நாங்கள் இப்போ மெட்ரோ 2 ஒரு ரெண்டாவது நம்பர் மெட்ரோ எடுத்துருக்காங்க. அதை எடுத்து நாங்கள் போகிற அந்த ஒரு அரண்மனை மாதிரி பழைய காலத்தில் அரண்மனை மாதிரி அந்த இடத்துக்கு போகிற மாதிரி. அப்போ இதில் என்ன செய்து வச்சிருக்கேன்னு சொன்னால் இங்கே ரெண்டாம் நம்பர் மெட்ரோ எடுத்து அது அஞ்சாம் நம்பர் மெட்ரோ எடுக்கணும்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட யூரோப்பில் என்ன மாதிரி சிஸ்டம் இருக்கோ அதை விட வந்து நல்ல ஒரு கனெக்டடாக செய்து வச்சிருக்கேன். அதோட இதில் என்னென்னு சொன்னால் அந்த டைமுக்கு இல்லாமல் வந்து மெட்ரோ வந்து ஒன்று இருக்குது. அதால் வந்து எங்களுக்கு வந்து அந்த ஒரு இடத்தை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஈஸியாக இருக்குது. இப்போ நான் வந்து இப்போ எனக்கு பின்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் கியோங்யூக்குங் அந்த ஒரு பேலஸில் இருக்கிற வந்து இது வந்து ஒரு காலத்தில் வந்து முந்தின அரசர் காலத்தில் இது வந்து இங்கே சவுத் கொரியாவில் சியோலில் வந்து முக்கியமான ஒரு 5 அரண்மனைகள் இருந்திருக்கு. அதில் மையமாக ஒரு பெரிய அரண்மனையை வச்சுக்கொண்டு இது மேற்கு பக்கத்தில் இருந்த ஒரு அரண்மனை. ஆரம்ப காலத்தில் வந்து இது ஒரு முக்கியமான அரண்மனையாக இருந்திருக்கு. பிற்காலத்தில் வந்து இது இப்போ பிற்காலத்தில் இங்கே ஜப்பான் நாட்டுக்காரர்கள் வந்து படையெடுத்து இல்லை நிறைய அழிவுகளை சந்தித்தாலும் ஆனாலும் வந்து இல்லை மிச்சம் வந்து கணக்காக இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 120 கட்டடங்களுக்கிட்ட முதல் இருந்திருக்குதாம். இப்போ வந்து 3 கட்டடங்கள் தான் இருக்குதாம். அதை நாங்கள் பார்க்க போயிருக்கோம். இப்போ எனக்கு பின்னுக்கு தெரியுது அந்த பேலஸுக்கு போகிறதுக்கான அந்த அந்த வாசல் பக்கம் வாங்க பார்க்க போவோம். இப்போ இந்த அரண்மனையை வந்து கிட்டத்தட்ட 17வது நூற்றாண்டுகளில் வந்து இந்த மன்னர்கள் கட்டியிருக்கின. இப்போ இந்த வாசல் புறத்தில் இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கதவுகள் வந்து நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த கதவுல பார்க்க வந்து ஒரு காலத்தில் வந்து இந்த கதவுகளுக்குள்ள எத்தனையோ எத்தனையோ மன்னரை பார்க்கறதுக்கு எத்தனையோ பேர் போய் வந்திருப்பின. அந்த வாசலை வந்து இப்போ நாங்கள் சாதாரணமாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அதில் பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து ஒரு மதில் சுவர் மாதிரி தெரியுது. அந்த மதில் சுவர் வந்து பழைய கால அரண்மனையின் ஒரு சிவரை வந்து செய்து வச்சிருக்கணும். அதாவது பழைய கால அரண்மனை வந்து இதுதான் அந்த அரண்மனையின் மெயின் வாசலாக இருந்திருக்கு. அப்போ அந்த சிவர் வந்து எப்படின்னு சொன்னால் வந்து அப்படியே சுற்றி கொண்டு அப்படியே வருகுது. அப்போ இந்த சிவருக்கு உள்ள வந்து அரண்மனை இருந்திருக்கு, சிவருக்கு வெளியில மக்கள் வசிச்சிருக்கிறேன். அப்போ இதுல மெயின் வாசல் வந்து இதாக இருக்கேக்க வந்து இதுக்குள்ள வந்து பொதுவாக வந்து பொதுமக்கள் அவ்வளோவா வர முடியாதாம். அரசு தேவைகளுக்காக இல்லாட்டி அரசர் சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் வர முடியுமா? அதுக்கு வெளியில வந்து பொதுமக்கள் வந்து இருக்கலாமா?
With you.
Nothing else matters right now. It's just you and me, boy. 이대로 멈췄으면 좋겠어, 둘이. Don't take your eyes off me, baby. You're the one that I need. 솔직히 말해볼게. 너만을 기다려왔다고. 저 수평선을 건너 우주 끝까지 가볼게. With you, with you. 마지막 순간까지 너와 눈을 감아도 너만 보여 난. Something about you, baby. I do anything.
இந்த அரண்மனை எப்படின்னு சொன்னால் ஒரு காலத்தில் வந்து இந்த ஜெசியோன் டைனசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜெசியோன் என்ற சொல்ல ஒரு எங்கிற ஊரில் வந்து ராயஸ் சேர சோழ பாண்டியர் மாதிரி இங்கே ஜெசியோன் ஒரு கொரியாவில் இருந்திருக்கு. அந்த ஒரு அரசாட்சியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பேலஸாக இருந்திருக்கு. அதாவது வந்து மெயின் பேலஸுக்கு மேற்கு பக்கத்தில் இருக்கிறதால அந்த நடுவில் இருந்த அந்த அந்த அரண்மனையில் வந்து திருத்த வேலைகளோ அப்படி ஏதாவது வேலைகள் நடக்க வந்து அரசர் வந்து இங்கே வந்துடுவாராம் வந்து. அப்போ அந்த இடத்துல நாங்கள் திருத்த வேலைகள் செய்யலாம் வந்து. இப்போ இது வந்து அரசருக்கு ஒரு பிடிச்சமான ஒரு அரண்மனையாக அந்த காலத்தில் இருந்திருக்குதா.
Please keep your eyes on me, baby. 나만 바라봐줘. 솔직히 말해볼게. 너만을 기다려, 너만을 기다려. 저 수평선을 건너 우주 끝까지 가볼게. With you. 마지막 순간까지 너와. 저 수평선을 건너 우주 끝까지 가볼게. 마지막 순간까지 너와 눈을 감아도 너만 보여 난.
இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எனக்கு நேராக வந்து இப்போ பின்னுக்கு என்ன இருக்குன்னு சொன்னால் இப்போ மன்னர்கிட்ட வந்து சிம்மாசனம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது வந்து. இந்த சிம்மாசனம் மாதிரி இடத்துல வந்து இப்போ மன்னர் வந்து இருக்கிற மாதிரியும் அதுக்கு பக்கத்தில் வந்து சின்ன சின்ன சீட்டுகள் மாதிரி இருக்குது வந்து. அந்த சீட்டில் வந்து இப்போ அவர்கிட்ட செக்ரட்டரி இல்லாட்டி அவர் சொல்கிறதுகளை எழுதுறதுக்கு அதை ரீடிங் செய்கிறதுக்கு இல்லாட்டி அதுக்கு பின்னுக்கு ஒரு சின்ன மேசையில் மாதிரி இருக்குது. அந்த மேசையில் வந்து இங்க் வச்சிருக்கிறதுக்கோ அப்படி வந்து ஒரு முந்தைய ஒரு அரண்மனை எப்படி இருந்ததோ அந்த அரண்மனையை நேராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது வந்து. இப்போ இது என்ன, நான் வந்து முதல் முதல்ல ஒரு அரண்மனையை வந்து நேரில் பார்க்குறது வந்து இப்படித்தான் வந்து படங்களை பார்த்துருக்கேன், இப்படித்தான் ஒரு அரண்மனை இருந்திருக்கும் என்று சொல்லி பார்க்க வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது.
With you.
Nothing else matters right now. It's just you and me, boy. 이대로 멈췄으면
முந்தி வந்து இந்த கொரியா வந்து கொரியாண்டு வந்து கூப்பிடப்பட இல்லையா, முந்தி எப்படின்னு சொன்னால் யோசன் என்று கூப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த யோசன் ராஜ்யத்தின் அரசர் வந்து இப்போ சியோலில் வந்து எப்படின்னு சொன்னால் நடுவில் வந்து ஒரு அரண்மனை இருந்திருக்கு. அதை சுற்றி 4 அரண்மனைகள் இருந்திருக்கு. இந்த மேற்கு பக்கத்தில் இருந்த அரண்மனை தான் இதாம் வந்து அரசர் வந்து அந்த மெயின் அரண்மனையை திருத்திக்க வந்து, அதாவது திருத்த வேலைகள் ஏதாவது நடக்க வந்து அரச குடும்பம் வந்து இங்கே மூவ் பண்ணுவீங்க. இங்கேயே வந்து எல்லா வசதியும் இருந்திருக்கு வந்து. அதாவது வந்து இப்போ அந்த அரசர்கிட்ட அந்த மெயின் அரண்மனைக்கு அரசர்கிட்ட சிம்மாசனம், அதை சுற்றி மந்திரிகள் இருக்கிறதுக்கு அப்படின்னு முக்கியமான எல்லா வசதிகளுமே இந்த அரண்மனையில் இருந்திருக்கு. அதாவது வந்து ஒரு டெம்பரரியாக வந்து அரசர் வந்து இங்கே வந்து இருக்கிறதுக்காக தான் இதை கட்டியிருக்கிறேன். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட இந்த இடம் வந்து எல்லா வசதியும் இருக்க மாதிரி இருந்திருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து எப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கட்டிடங்களுக்கு மேலே வந்து ஒரு கட்டிடங்கள் இருந்திருக்காம். பிற்காலத்தில் வந்து ஜப்பானியர்கள் வந்து இந்த நாட்டை வந்து பிடிச்சு ஆண்டிருக்கின. அந்த ஜப்பானியர் காலத்தில் வந்து அவர் என்ன செய்யணும், எல்லாத்தையும் அழிச்சிட்டின வந்து இப்போ இந்த நாட்டை கைப்பற்றி எல்லாத்தையும் அழிச்சிட்டின. இப்போ மிக அந்த டைமில் வந்து ஒரு கொடுமையான ஆட்சி நடந்திருக்கு. அந்த டைமில் வந்து இவர் என்ன செய்யுன்னு சொன்னால் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டின. அழிச்சிட்டு இந்த இடங்களில் எடுத்தப்பட்ட சில கட்டிடங்களை வந்து தங்களோட பள்ளிகளுக்கு தாங்க வந்து ஒரு ஸ்கூல்ஸ் மாதிரி நடத்திருக்கோம் வந்து இந்த இடத்த. அப்போ ஸ்கூல்ஸில் கொண்டு போய் வச்சிருக்கேக்க வந்து அந்த இங்கேருந்து இங்கே இந்த இதில் இடித்து அந்த இங்கேருந்து அந்த கட்டிடங்களை வந்து என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் தங்களுடைய ஸ்கூல்ஸுக்கு கொண்டு அதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். சில இடத்துல வந்து தங்களோட அந்த பௌத்த கோவில்களுக்காக அந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் வரலாறு வந்து அப்படித்தான் வந்து ஒரு சோகமாக எழுதப்பட்டிருக்கு.
너만을 기다려, 너만을 기다려. 저 수평선을 건너 우주 끝까지 가볼게.
இப்போ எப்படின்னு சொன்னால் இந்த அரண்மனையின் நிறைய பகுதிகளை வந்து இங்கேருந்து மூவ் பண்ணி இங்கே பக்கத்தில் இருக்க யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் கொண்டு போயிட்டியாம். இப்போ இருக்கிறது வந்து அப்புறம் அதே மாதிரி க்ரியேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு செஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ பழைய காலத்தில் எப்படி இருந்ததோ அந்த கட்டிடங்கள் வந்து கொஞ்சமாக அதை வந்து நாங்கள் பராமரிக்கணும்னு சொல்கிறதுக்காக இவர் என்ன செய்யிட்டேன்னு சொன்னால் அந்த மெயின் கட்டிடங்களை வந்து மூவ் பண்ணி அந்த யூனிவர்சிட்டி கட்டிடத்துக்கு பக்கத்தில் கொண்டு போயிட்டேன்.
끝까지 가볼게. 마지막 순간까지.